நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இதுவரை சிவராத்திரியை முன்னிட்டு எம்பெருமான் ஈசனிடம் அளவிலாத அன்பு கொண்ட ஒப்பில்லா சிவனடியார்கள் மேன்மைகள் பற்றி பார்த்து வருகிறோம். அவ்வரிசையில் இன்று நாம் காண இருக்கும் அடியார் பெச்சமாதேவி எனும் பெரும் பக்தை, ஈசனுக்கே தாயாகி அமுது ஊட்டிய பேறு பெற்றவள். பெச்சமாதேவி சிவபக்தியிலும் சிவனடியார் சேவையிலும் மிகச் சிறந்தவர், ஒப்பில்லாதவர். சிவபெருமானுக்கு அழகுள்ள மனைவியும் பிள்ளைகளும் இருந்தும் கூட அவரை எல்லோரும் தாயில்லாதவன் என்று சொல்வதைக் கேட்டு சகிக்க முடியாமல், தாயில்லா பிள்ளையின் நிலை அவல நிலையாக இருக்குமே என்று மனம் வருந்தி, ஐயனே சிவபெருமானே, நீ தாயில்லாமல் வளர்ந்தது எப்படி? தாயார் இருப்பாளாயின் தீமையான தோல் ஆடையை நீ அணிய விட்டிருப்பாளா? தாய் இருந்தால் எலும்பு மாலையை நீ அணிந்திருப்பாயா? தாய் இருந்தால் உன் உடலில் பாம்புகள் நெளியச் சம்மதித்திருப்பாளா? தாய் இருந்தால் உன்னை சுடலையில் ஆடவிட்டிருப்பாளா? தாய் இருப்பாளாயின் பேய்களின் கூட்டத்தோடு உன்னை கூத்தாடத்தான் விட்டிருப்பாளா? தாயார் இருப்பின் உன்னை இப்படி விஷமருந்த விட்டிருப்பாளா? தாயார் இருப்பின் இப்படி வேடன் எச்சில் செய்து தந்த உணவை தின்ன விட்டிருப்பாளா? தாய் இருந்தால் இப்படி உடல் முழுவதும் நீ சாம்பல் பூசி திரியத்தான் விட்டிருப்பாளா? தாய் போஷிக்காமலே இப்படி சர்வ லட்சணமும் பொருந்தியிருக்கும் உன் தேகத்தை தாய் ஒருத்தி இருப்பாளாயின் இன்னும் எவ்வளவு அழகாகவும் செழுமையாகவும் விளங்கும்படி செய்திருப்பாள். இனி இதற்கு நான் என்ன செய்வது? ஆகட்டும், இனி நானே உனக்கு தாயாக இருந்து வளர்ப்பேன் என்று எண்ணம் கொண்டாள். பெச்சமாதேவி பேரன்புடன் இவ்விதம் எண்ணியதுமே பக்தர்களின் மனதில் நினைத்ததை நினைத்தபடியே அனுக்கிரகம் செய்யும் சிவபெருமான் தம் பழமையான திருமணி திருமேனி வடிவு நீங்கி யாவரும் விரும்பும் குழந்தை திருமேனியாகி பெச்சமாதேவியிடம் சேர்ந்தார். ஈசன் அழகிய குழந்தை வடிவு கொண்டு பெச்சமாதேவியிடம் சேர்ந்ததும் அவளது திருத்தனங்களில் பால் ஊறியது. அவள் அந்த பாலை சிவக்குழந்தைக்கு ஊட்டி பிறவிக்குருடன் கண் பெற்றது போல் மகிழ்ச்சியுற்றாள். அவள் தன் இரு தொடைகள் மீதும் சிவபெருமானை உட்கார வைத்து பிரம்மன் தேடியும் காணாத திருமுடியில் எண்ணெய் காப்பிட்டு மூக்கை உருவி திருக்கண்களில் எண்ணெயானது சிறிதும் விழாமல் கவனித்து இரு திருச்செவிகளையும் நீவி திருக்கரங்களையும் திருவடிகளையும் நீவி யமனை உதைத்துத் தள்ளிய தாமரை போன்ற உள்ளங்கால்களை மெதுவாகத் தடவி இதமான சுடுநீரில் நீராட்டுவாள். பின் தாங்க முடியாத அன்பினால் மகிழ்ந்து ஆலவாயனின் திருவாயினில் முத்தமிடுவாள். இவ்விதம் பிறப்பென்பதே இல்லாத சிவக்குழந்தையை அன்போடும் ஆசையோடும் பெச்சமாதேவி வளர்த்து வந்தாள். இந்நிலையில் பெச்சமாதேவியின் பெரும் பக்தியின் உறுதிப்பாட்டை உலகத்தாருக்கு உணர்த்தும் பொருட்டு சிவனார் திடீரென்று வெண்ணெய் உண்ணாமலும் பாலை உண்ணாமலும் தாய்ப்பால் கூட பருகாமலும் தூங்காமலும் நோயினால் துன்பப்படும் குழந்தையைப் போல் ஆனார்.
அதைக் கண்டதும் பெச்சமாதேவி மதி மயங்கினார், மனம் கலங்கினார். அந்த அனர்த்தமான செயலுக்கு காரணம் என்ன? யாருடைய திருஷ்டி தோஷம் பட்டது என்று அழுது புலம்பினாள். பெச்சமாதேவி அழுதாள், சோர்ந்தாள். குழந்தையை பார்த்து ஓ என்று அலறினாள். அதன் வயிற்றை தட்டி பார்த்து, பால் உண்ண மாட்டாயா என்று தன் தனங்களை தந்தும் அதை குழந்தை கடிக்காததால் அழுதாள். தலை சாய்ந்து விட்டதோ என்று குழந்தையை தன் மார்போடு அணைத்து கொண்டு அழுதாள். குழந்தைக்கு இந்த கொடிய நோய் முதிர்ந்துவிட்டால் என்ன செய்வது? அதற்கு முன் என் உயிரை மாய்த்துக் கொள்வேன் என்று புலம்பியபடியே அரிவாளை கழுத்தில் மாட்டிக்கொண்டு அறுத்து கொள்ள முயன்றாள். அப்போது குழந்தை திருமேனியே தொன்மை திருமேனியாக காட்சி தந்தது. பெச்சமாதேவி முன் தோன்றிய தோடுடைய செவியன், அம்மா, நான் உன்னை மெச்சினேன், விரும்பிய வரங்களைக் கேள் என்றார். அதைக் கண்டதும் பெச்சமாதேவி மெய் சிலிர்த்து, அம்மையப்பனே, உனது திருமேனியில் உடைந்த பிணியானது நீங்கி நீ என் முன் வந்தாயல்லவா? அதுவே எனக்கு போதும். வேறு ஒரு வரமும் எனக்கு வேண்டாம். நீ சுகமாக வாழ வேண்டும் என்பதே என் விருப்பம். நீ வரம் தந்தே ஆக வேண்டும் எனில் அதையே நீ எனக்கு வரமாக தருவாயாக என்றாள். சிவசுந்தரன் புன்சிரிப்பு பூத்து, தமது தாயான நீர் சுகமாக இருப்பதால் நம்மை ஏன் பிணியானது அணுகப் போகிறது? இந்த உலகத்தில் உனக்கு மோட்ச சாம்ராஜ்யத்தை பரம மகிழ்ச்சியுடன் அருள் செய்தோம். நீர் நம்மை செம்மையாகவும் செவ்வையாகவும் வளர்த்து வந்த நற்காரியத்தினால் நீர் நமக்கு அம்மாவை ஆவீர் என்று திருவாய் மலர்ந்தருளி மறைந்து தேஜோ ரூபமானார். சிவ சிவ சிவ. இதுவரை செவிமடுத்து கேட்ட அனைவருக்கும் நன்றி. ராம் ராம். சிவ சிவ.